மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான ராசி பலன்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ஒன்பது பன்னெண்டு கூடிய குரு பகவான் இந்த வருஷம் மே ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. உங்களுடைய நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும், சுப செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை வந்து நான் ரெண்டா பிரிக்க போறேன். ஜூன் வரைக்கும், ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும், ஜூன் ஒன்னாம் தேதிக்கு மேல ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஆசைகள் பூர்த்தி ஆகக்கூடிய வகையில் இருக்கு. ஆனா குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள்ல இதுவரைக்கும் நெகட்டிவா இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் பாசிட்டிவ் ஆகக்கூடிய வகையில் இருக்கு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கு சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படும், சுகங்கள் அதிகரிக்கும். வீட்டில் இருக்கிறவங்க இத்தனை நாளா வீட்டில் வந்து பாதி பேர் அவங்க ஹஸ்பண்டோ இல்லை அவங்க பசங்களோ இல்லை அவங்க ம பொண்ணு பொண்ணுங்களோ வேலை இல்லாமல் இருந்தாங்கன்னா இன்னைக்கு அவர்கள் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கெல்லாம் வேலையில் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ மேஷராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு அமோகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. இதுல வந்து என்ன நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டேன்னா, உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய குழந்தைகளுக்கு மேல் படிப்புக்குண்டான செலவுகள், உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் சார்ந்த செலவுகள், நிறைய செலவு இருக்கு இந்த வருஷம். அதுவும் குறிப்பா ஜூன் மாசத்துக்கு மேலன்னா இந்த second half of two thousand twenty six உங்களுக்கு கடன் வாங்கியே மாளாது. கடன் உங்களுக்கு பணமும் இருக்கும், அது வேற விஷயம், பணமும் நிறைய இருக்கு, கவலைப்பட வேண்டாம். இதை தவிர நீங்க கடனும் வாங்குவீங்க, உங்க சொந்த பணத்தை வச்சும் நீங்க முடிப்பீங்க, நல்ல விஷயத்தை நடத்துவீங்க, சுப விஷயங்களை நடத்துவீங்க. அதே சமயம் கடன் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருந்தாலும் அது பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தாது. அதனால் நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை. அந்த நான்கு கிரக சேர்க்கைக்கு மாத ஆரம் வருஷ ஆரம்பத்துல குருவின் பார்வை இருக்கு. இதனால அனைத்து விதமான பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் இல்ல வழக்கு சார்ந்த தொழில் ரீதியான வழக்கு சார்ந்த விஷயங்களில் இந்த மேஷராசியில் நண்பர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ முதல் ஆறு மாசம், ரெண்டாவது ஆறு மாசம், முதல் ஆறு மாசம் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். ரெண்டாவது ஆறு மாசம் அந்த வெற்றியினால் வரக்கூடிய சந்தோஷத்துல அதிகமான செலவுகள். இப்போ நிறைய பேர்த்துல பார்த்து, இப்போ நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா, எனக்கு நிறைய பேர் என்கிட்ட கான்டாக்ட்ல இருக்காங்க. இந்த மாதிரி கோயம்புத்தூர் சைட்லேருந்து வரவங்கலாம், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் அந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிறவங்க, திருநெல்வேலி சைடில் இருக்கிறவங்கெல்லாம் அவங்களுக்கு சொத்து பிரச்சனை இருக்கு சார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சொத்து பிரச்சனை சால்வ் ஆனாதான் நான் கடனை அடைக்கிறது மட்டும் இல்லாமல் என் குழந்தைங்களுக்கு திருமணமும் பண்ணி வைப்பேன் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்றாங்க.
இந்த வருஷம் உங்களுக்கெல்லாம் அந்த கடன் அடையிறது மட்டும் இல்லைங்க, உங்க குழந்தைகளுக்கு திருமணம் செய்வை செய்து வைப்பதற்குண்டான வாய்ப்புகள் சுய சம்பாத்தியத்துல உங்களுடைய வருமானத்தை வச்சு நடத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய விரயஸ்தானத்துல சனி இருந்தாலும் முதல் ஆறு மாதங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. இந்த வழக்கு, இந்த இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் இருக்கு, வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் இருக்கும். ஆனா எண்ட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நீங்க ஜெயிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த மேஷ ராசியில் பிறந்த இளம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் உங்களுடைய ஆசைப்பட்ட அந்த காலேஜில் சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இதுல இன்னொரு நல்ல விஷயம், நீங்க காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறதா, அதாவது C A, I C W A, C M A, A C S, I A S, I P S, law, B L exam எழுதுறது, இந்த மாதிரி டஃப்பான எக்ஸாம்ஸ் எழுதக்கூடிய மேஷராசி நண்பர்களுக்கு, மேஷராசி குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரித்து அந்த படிப்பில் அந்த அந்த எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு, நல்ல ஸ்கோர் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. டோஃபில் போன்ற ஃபாரின் எக்ஸாம்ஸ், கேட் எழுதுறது, இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் எழுதுறதா இருந்தா இந்த வருஷம் நீங்க ஜெயிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்திற்கு மூவ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. படிக்கின்ற குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றத்தை காண்பித்து கேம்பஸ்ல ரெக்ரூட்மெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க வேலை சார்ந்த விஷயங்களில் இருந்த தடைகள் விலகும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஸோ உங்களுக்கு வேலையில நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கும் வேலை கிடைத்து அதனால குடும்ப சந்தோஷம் அதிகரி. இதுல நல்ல விஷயம் என்னன்னா சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு நாலாம் இடத்துக்கு போயிட்டு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். நாலாம் இடம் உச்சஸ்தானம், அதாவது மே மாசம், ஜூன் மாசம் ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சி நடக்கிறது. ஜூன் ஒன்னாம் தேதி வரை உங்களுக்கு பண முதலீடுகள் போன்ற விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் இருந்தாலும் ஜூன் மாசத்திலேருந்து உங்க லைஃப் ஸ்டைல் அப்படியே சேஞ்ச் ஆகும். டிராஸ்டிக் இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய கடல் கடந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுல நல்ல விஷயம் என்னன்னா ஃபாரின்ல இருக்கிறவங்களுக்கு மீண்டும் பாரதம் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல நான் இன்னொரு ரொம்ப விசேஷமான விஷயம் நான் வந்து இன்ட்ரோல சொல்ல மறந்துட்டேன். பாரத பாரத தேசத்தினுடைய நற்பெயர், அதனுடைய அந்த எக்கானமி வந்து ரொம்ப எக்ஸ்பேண்ட் எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக ஃபாரின்ல இருக்கிறவங்கெல்லாம் மீண்டும் தாயகம் திரும்புறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கு. அதனால வயசானவங்க கவலைப்பட வேண்டாம். உடல் ரீதியான சோர்வுகளிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த ராசியில பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், சொந்தமா மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருக்கிறவங்க, சொந்தமா சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்றவங்க, இவர்களுக்கெல்லாம் தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உங்களுடைய திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பண வரவு வரத்துக்குண்டான யோகம் ஏற்படும். எதிரிகள் அடங்கி போவார்கள். எதிரிகளால் கூட உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ராசியில பிறந்த நிலம் சார்ந்த முதலீடு செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட் பண்றவங்க, வீடு வாங்கி விற்கக்கூடியவங்க, வீட்டை வாங்கி கட்டி கொடுக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் இருக்கிறவங்க, விவசாய நண்பர்கள், விவசாய செழிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான்காம் வீட்டு அதிபதி இந்த வருஷம் ஆரம்பத்திலே உச்சமா இருக்காரு. அதனால நிலம் சார்ந்த முதலீடுகள் அதிகரிக்கும் ஆண்டாக இருக்கும். இது எல்லா ராசிக்கும் பொருந்தும். அதனால நீங்க வந்து நான் மேஷ ராசிக்கு மட்டும் சொல்றேன், இல்ல மீன ராசிக்கு ப நிலத்துல முதலீடு பண்ண முதலீடு பண்ண முடியாது, இல்ல மகர ராசிக்கு நிலத்துல முதலீடு அதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் நிலம் சார்ந்த முதலீடுகள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. ஒரு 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 ஐம்பது சென்ட் ஐம்பது சென்ட் இருக்கிறவங்களாம் பணக்காரன், அஞ்சு சென்ட் இருக்கிற ஒரு கிரவுண்ட் வச்சிருக்கிறவங்களாம் இன்னைக்கு கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது வந்து மேஷ ராசிக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கு, வார்த்தைகளால் வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல் துறை சார்ந்தவர்கள், வழக்கறிஞர்கள், இவர்களுக்கெல்லாம் இடமாற்றம் ஏற்படும். அதாவது நீங்க வந்து லோக்கல்ல பிசினஸ் வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க லோ செஷன்ஸ் கோர்ட்ல இருக்கீங்கன்னா இந்த வருஷம் நீங்க வந்து ஹை கோர்ட்டுக்கோ இல்ல அதுக்கு மேல இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டுக்கோ போய் வாதாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்ட அனைவரும் வெற்றிகளை பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போறது. குரு பார்வை உங்களுக்கு யோகத்தையும் க்ஷேமத்தையும் தரக்கூடிய வகையில இருக்கு. இந்த வருஷத்துக்கு உண்ட உண்டான வார்த்தைகள் சிம்பிளா ஒரே ஒரு லைன் ஹெட்லைன்ல ஹெட்லைன்ஸா என்ன சொல்லலாம் அப்படின்னா, தொழில் மேன்மை, கஷ்டத்திலும் நன்மை ஏற்படும். உங்களுக்கு கஷ்டம் இருந்தாலும் அதுலயும், அதாவது உங்களுக்கு நெகட்டிவ்லையும் ஒரு பாசிட்டிவ் இருக்கு. அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பரிகாரம்னு நம்ம எதுவும் சொல்ல போறதில்லை. ஏன்னா பரிகாரம் மாதாந்திர பலன்கள்ல சொல்லிட்டு வரும். அதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கெட்டவன் கூட கெட்டு போய் நல்லது பண்ணக்கூடிய ஒரு ராசி யாருன்னா இந்த மேஷ ராசி தான். அதனால நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கு. இதுக்கு பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்றாம் தேதி வரை உங்களுக்கு எண்பது சதவீத பலன்கள் இருந்தாலும் ஜூன் மாதத்திலிருந்து உங்களுக்கு தொண்ணூறு சதவிகிதம் நற்பலன்கள் வழங்குகின்ற ஆண்டாக அமைந்திடும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் அதிகம் நடைபெற வேண்டும், கஷ்டங்கள் நிவர்த்தியாக வேண்டும். அதற்கான அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.